அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன், அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு தமிழ் ஒப்படைப்பு இரண்டு, அலகு இரண்டு. ஒப்படைப்பு ஒரு மதிப்பெண் வினா ஒன்று. கதிரவனின் மற்றொரு பெயர்? விடை ஆவண்ணா ஞாயிறு. இரண்டு. வெண்குடை என்ற சொல்லை பிரித்தெழுதுக. விடை ஆவண்ணா வெண்மை கூட்டல் குடை. மூன்று. கிணறு என்பதை குறிக்கும் சொல்? விடை ஆவண்ணா கேணி. நான்கு. நிலா கூட்டல் ஒளி என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல்? விடை இ நிலா ஒளி. ஐந்து. வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. விடை ஆவண்ணா வேதி கூட்டல் உரங்கள். ஆறு. நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. விடை இ நன்மை கூட்டல் மாடங்கள். ஏழு. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி? விடை ஆ துருவப்பகுதி. எட்டு. வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுதுக. விடை ஆவண்ணா வழித்தடம். ஒன்பது. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது? விடை ஆவண்ணா அறிவுடைய மக்கள். பத்து. ஒருவருக்கு சிறந்த அணி? விடை இ இன்சொல். சிறுவினா ஒன்று. இயற்கை போற்றத்தக்கது ஏன்? விடை நம்மை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு கொட்டி கிடக்கிறது. கடலும் மலையும் கதிரும் நிலவும் மழையும் நாம் வாழ்வதற்கு அடிப்படை தேவைகளை கொடுத்து உதவுகிறது. எனவே இயற்கை போற்றத்தக்கதாகும். இரண்டு. காணி நிலம் பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எடுத்து எழுதுக. காணி காணி, முதல் எழுத்து கா, அடிக்கோடு போட்டுக்கோங்க, மோனை. தூணில் துய்ய, காணி கட்டி கேணி. பத்து பக்கத்திலே, முதல் எழுத்துக்கள் அனைத்தையும் அடிக்கோடு போட்டுக்கோங்க. கத்துங் காதில். வினா மூன்று. பறவைகள் எக்காரணங்களுக்கு இடம்பெயர்கின்றன? விடை உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் இடம்பெயர்கின்றன. நான்கு. சாண்டியாகோ குறித்து உங்கள் கருத்து யாது? விடை சாண்டியாகோ தன்னம்பிக்கை விடாமுயற்சி நிறைந்த மீனவர். தனக்கு மீன்கள் கிடைக்கவே கிடைக்காது என்று அனைவரும் கூறினாலும் தன் முயற்சியை கைவிடாது தனி ஒருவனாக இரவு முழுவதும் மீன் பிடிப்பதற்காக காத்திருக்கிறார்.
இனி மீன் இல்லாமல் கரை திரும்பப் போவதில்லை என்ற மன தைரியத்துடன் தூண்டில் போடுகிறார். இறுதியில் மிகப்பெரிய மீன் கிடைத்தபோது தன் உயிரையும் பொருட்படுத்தாமல் தன்னம்பிக்கையுடன் போராடி அம்மீனை ஒரு வழியாக கரை சேர்க்கிறார். இதன் மூலம் தன்னை பழித்து பேசியவர்கள் முன் தன் திறமையையும் விடாமுயற்சியையும் நிரூபிக்கின்றார் சாண்டியாகோ. ஐந்து. எழுத்துக்களுக்கு தொடக்கமாக அமைவது எது? அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கமாக அமைகிறது. பகுதி இ பெருவினா ஒன்று. பறவை இனங்கள் அழியாமல் காப்பாற்றப்பட நாம் செய்ய வேண்டியவை பற்றி சிந்தித்து எழுதுக. விடை: ஆல், அரசு போன்ற மரங்களையும் அவரை, புடலை போன்ற கொடிகளையும் வளர்க்க வேண்டும். நமது மண்ணுக்கேற்ற பிற வகை உள்ளூர் தாவரங்களையும் வளர்க்க வேண்டும். மூன்று. தோட்டங்களிலும் வயல்வெளிகளிலும் செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் ஆகியவற்றை தெளிப்பதை தவிர்க்க வேண்டும். பகுதி இயன்னா செயல்பாடு ஒன்று. சாண்டியாகோவை போன்று உனக்கோ அல்லது உன்னை சார்ந்தவர்களுக்கோ சவாலாக இருந்த ஒரு நிகழ்வை அரை பக்க அளவில் எழுதுக. எங்கள் ஊரில் சென்ற ஆண்டில் ஏற்பட்ட சூறாவளிதான் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் சவாலான ஒன்றாக இருந்தது. கண் முன்னே பல நிழல் தரும் மரங்கள் சாய்வதும் மின்கம்பங்கள் விழுவதும் கண்டவுடன் மிரண்டு போயிருந்தோம் எனலாம். மேலும் பல லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருட்களும் பாதிக்கப்பட்டன. என்ன செய்வதென்று தெரியாமல் அனைவரும் திகைத்து குழம்பி போயிருந்த தருவாயில் அருகிலுள்ளவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மளமளவென்று ஓரளவு நிலைமையை சரி செய்து எங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டோம். அவர்களோடு இணைந்து நானும் என்னாலான உதவிகளையும் செய்தேன் என்பதை நினைத்து மகிழ்ச்சியடைகிறேன். மேலும் இக்கட்டான சூழ்நிலையில் விடாமுயற்சியுடனும் சாதுரியமாகவும் செயல்பட்டால் அந்நிலையிலிருந்து மீளலாம் என்பதை இந்நிகழ்விலிருந்து கற்றுக்கொண்டேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால்.